ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது உன் துணையின் மனதில் புதியதாக ஒரு காதல் துளிர் விடுகின்றது பிள்ளையே. யார் மீது என்று கேட்டால் நீ அதிர்ச்சி அடைந்து போவாய். நீ யாரை பார்க்க வேண்டும் என்று துடித்து கொண்டு இருந்தாயோ, யாரிடம் பேச வேண்டும் என்று தவித்துக் கொண்டு இருந்தாயோ, அவருடைய மனதில் தான் இப்பொழுது உன்மேல் ஒரு காதல் துளிர் விடுகின்றது தங்கமே. அது உன்னுடைய உறவு மட்டும்தான். நீ உயிராக நேசிக்கின்ற அந்த உறவு தான் தங்கமே. உன்னுடைய வருத்தத்தை அப்பா நான் உணர்ந்து விட்டேன். அவரையே உன்னை தேடி வந்து உன்னிடம் பேச வைக்குமாறு நான் முடிவு செய்து விட்டேன் தங்கமே. அவரை பிரிந்து நீ எவ்வாறு வருத்தப்பட்டு கொண்டு இருந்தாயோ அதே போல்தான் அவரும் உன்னை பிரிந்து உன்னிடம் பேசாமல் வருத்தப்பட்டு கொண்டு இருந்தார். அவரும் உன்னிடம் பேச வேண்டும் என்றும் உன்னை பார்க்க வேண்டும் என்றும் அவருடைய மனதில் உள்ள காதலை உன்னிடம் சொல்ல வேண்டும் என்றும் தீர்க்கமாக முடிவு எடுத்து விட்டார் தங்கமே. எனவே நீ அவருக்காக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. உன்னிடம் அவர் வந்து பேசும் தருவாயில் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைய போகின்றாய். உன்னிடம் அவர் வந்து பேசும்போது முன்பு நடந்த மன கசப்புகளை பேசாமல் இப்போது என்ன நடக்கிறது என்பதை மட்டும் தெளிவாக நீ பேசு தங்கமே. என் குழந்தையின் சந்தோஷத்தை காணவே அப்பா நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் இழந்து தவிக்கின்றாயோ அவை அனைத்தையும் கூடிய விரைவில் உன்னை தேடி நான் வர செய்வேன். என் குழந்தையின் சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம். நீ வீணாக வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே தங்கமே. உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்துமே மாறும். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறப் போகின்றது. எல்லாமே தவறாக நடக்கிறது என்று நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். அனைத்தும் சரியாகி விடும் தங்கமே. நிதானமாக யோசித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே என எடுத்துக்கொள் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணையின் மனதில் உன் மீது தான் காதல் வந்துவிட்டது. இனி உன்னை விட்டு அவர் ஒரு நொடி கூட இருக்க மாட்டார். உன்னை அழைத்து செல்ல தயாராகி விட்டார். அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு பிடித்த மாதிரி வாழ் தங்கமே. அப்பா உடன் இருக்கின்றேன். ஓம் முருகா.